Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான neththili karuvadu thokku எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த neththili karuvadu thokku வந்து என்னோடய பையனுக்கு ரொம்பவே ஃபேவரட். ஸோ என்னைக்கெல்லாம் அவன் வீட்டில் இருக்கானோ இதை கண்டிப்பாக செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவான். ஸோ ரொம்பவே டேஸ்டியான இந்த neththili karuvadu thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் neththili karuvadu வாங்கியிருக்கேன். அதை வந்துட்டு நம்ம தலையும் வாலும் வந்துட்டு கிள்ளிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ தலை வால் அது ரெண்டையும் வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம இந்த கருவாடையும் சேர்த்திடலாம். அப்படி சேர்த்தும் போது இதில் இருக்கக்கூடிய மண், டஸ்ட்டு அதெல்லாமே வந்துட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த ஹாட் வாட்டரில் இது ஊறும்போது பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே ஃபுல்லாகவே போயிடும். ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறோம். ஹாட் வாட்டரில் டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறமா எடுத்து மறுபடியும் ஒரு டென் டைம்ஸ் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ளீனாக இருக்குது karuvadu. அதில் இருக்கக்கூடிய வாசனை வந்து இன்னுமே குறையணும் அப்படிங்கும்போது நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருவேன். அந்த மீன் டைமில் நம்ம தொக்குக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசி கழிஞ்ச தண்ணியை ஃபைனலாக ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க, அந்த கருவாடோட வாசம் குறையிறதுக்காக. ஒரு வாணலியில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா யூஸ்வல் ரெசிபிக்கு செய்கிறத விட எந்த தொக்கு செஞ்சாலும் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இதை சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்குனது சேர்த்திக்கலாம். தொக்கு அப்படின்னாலே வெங்காயமும் அதிகமாக இருக்கணும். அந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னுமே நல்லா பெஸ்ட்டான டேஸ்ட் கிடைக்கும். அது கூட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனையும் போகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை மீடியமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேரும்போது அது கூட இஞ்சி பூண்டும் சேரும்போது நல்லா வீடே கமகமன்னு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நாலு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. இந்த தொக்குக்கு நல்லா அந்த புளிப்பு சுவையை தரக்கூடியது இந்த தக்காளி தான். நாட்டு தக்காளியாக நாலுன்னு மீடியம் நல்லா பழுத்ததாக சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்த ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம உப்பு சேர்த்ததுனால டக்குன்னு வந்து தக்காளி வதங்கிருச்சு. ஸோ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்து ஏற்கனவே காஞ்ச மிளகாயும் மூணு போட்டிருக்கோம். அது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம சேர்த்திருக்க இந்த மசாலா தூள் எல்லாம் அடி பிடிக்காமல் நல்லா பச்சை வாசனை போகணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு கையளவுக்கு தண்ணியை வந்து மேலாப்பில் தெளித்து விட்டுறலாம். தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரியான ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே அரிசி கழுவின தண்ணியில் வந்துட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருவாடையும் இது கூட சேர்த்திடலாம். தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த karuvadu மட்டும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த karuvadu கூட இந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதில் தண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து தக்காளிக்கு வந்து சேர்த்திருக்கோம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம நல்லா ஃபைனல் ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் மறுபடியும் உப்பு சேர்த்த வேண்டாம். ஃபைனலாக பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இருந்தாலும் ஃபுல்லாக நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ட்ரை ஆனதும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சு வச்சு கலக்கி விட்டுக்கோங்க அப்பப்போ. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா ட்ரையான தொக்கு வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த neththili karuvadu thokku பார்த்திங்கன்னா சுட சுட ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அல்லது நம்ம ராகி களி செஞ்சாலும் சரி, அல்லது கம்பு சாதம், இந்த மாதிரியான மில்லட் ரெசிபிஸ்க்கு கூட நம்ம இந்த தொக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதில் உப்பு காரம் எல்லாமே நல்லா புளிப்பு எல்லாமே நல்லா உரப்பாக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த neththili karuvadu thokku உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.